என் அன்பார்ந்த ஒளியின் ஓசை குடும்பத்தினர் அனைவருக்கும் வணக்கங்கள். இன்னும் ஒரு அழகான நாளுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கை, உங்கள் கனவு, உங்கள் முயற்சி எல்லாம் ஒரு புதிய திசையில் நகரும் என்ற நம்பிக்கையோடு இந்த ராசி பலனை நீங்கள் கேட்கிறீர்கள். உங்களிடம் இருக்கும் அந்த நம்பிக்கை, அந்த எதிர்பார்ப்பு, அதுதான் உங்கள் வாழ்க்கையை முன்னோக்கி இழுக்கும் மிகப்பெரிய சக்தி. ராசி பலன் என்பது வெறும் ஜாதகம் அல்ல, நம்மை நாமே புரிந்து கொள்ளும் ஒரு கண்ணாடி, நாம் செல்ல வேண்டிய பாதையை சுட்டிக்காட்டும் ஒரு வெளிச்சம், முன்னிருக்கும் சவால்களை தைரியமாக சமாளிக்க உதவும் ஒரு ஆன்மீக வழிகாட்டி. இன்று நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும், புதிதாக ஒரு துவக்கம் தேடினாலும், உங்கள் உள்ளத்தில் இருக்கும் சிறிய நம்பிக்கையை வளர்க்க ஒரு வார்த்தை வேண்டினாலும் இந்த ராசி பலன் உங்களுக்கு ஒரு தெளிவு, ஒரு உணர்வு, ஒரு மாற்றம் தரும். எப்போதும் போல என்னை நம்பி அன்புடன் இந்த சேனலில் சேர்ந்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் மனமார்ந்த வரவேற்பும் அன்பும் நன்றியும். Let's begin today's powerful ராசிபலன். முதலாவதாக மேஷம். உங்களின் முயற்சி, கவனம், சீரான உழைப்புதான் அடுத்த வாரத்தின் வெற்றிக்கான திறவுகோல் என்பதை பிரபஞ்சம் வலியுறுத்துகிறது. இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் நான் என் வாழ்க்கையை நானே கட்டமைக்கிறேன் என்ற உணர்வு அதிகமாகும். தொழில் மற்றும் வேலை பகுதியில் நீங்கள் செய்து கொண்டிருக்கும் பணி சிறப்பாக மதிப்பாய்வு செய்யப்படும். உங்களின் கைத்திறம், நுணுக்கமான அணுகுமுறை கவனத்தை கவரும். திருமண வாழ்க்கையில் சிறு புரிதல் பிழைகள் இருந்தாலும் அமைதியாக இருவரும் பேசிக் கொள்கிறீர்கள் என்றால் உறவு மேலும் வலுக்கும். சற்று ஓய்வெடுத்த பிறகு பேசுங்கள். காதலில் ஒருவர் உங்களை ஆழமாக கவனித்து வருகின்றார். ஆனால் உங்களின் மன அமைதி முதலில் முக்கியம். மாணவர்களுக்கு இது ஸ்டடிக்கு மிக பயனுள்ள வாரம். நிதானமாக படித்தால் முந்தையதை விட 100% நல்ல ரிசல்ட் வரும். குடும்பத்தில் மறைந்திருந்த ஒரு பிரச்சனைக்கு இப்போது தெளிவு கிடைக்கும். குடும்பத்தில் மறைந்திருந்த ஒரு பிரச்சனைக்கு இப்போது தெளிவு கிடைக்கும். பண வரவு மெதுவாக உயர்கிறது. ஆனால் அன்னெசரி செலவுகளை தவிர்க்கவும். உங்களின் மனநிலை இந்த வாரம் கலக்கம் குறைந்து தீர்வு தெரியும் வாரம். மனம் அமைதியாகி clarity வரும். முடிவுகள் சரியாக கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் கிரீன் அல்லது லைட் பிரவுன். உங்களுக்கான பரிகாரம் எந்த மதத்தினரும் செய்யக்கூடிய சுலபமான ஒன்று. ஒவ்வொரு காலையிலும் 2 நிமிடம் கண்மூடி உங்கள் மூச்சை கவனிக்கவும். ஒரு கண்ணாடி டம்ளரில் நீரை ஆசீர்வாதமாக நினைத்து குடிக்கவும். முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்ற நாட்கள் 13, 16. அடுத்ததாக ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்கள் முழு ஆற்றல் சமநிலை, நிதானம், உள்ளார்ந்த அமைதி என்ற 3 திசைகளிலும் இயங்கும். வாழ்க்கையில் நடுநிலை, நிதானம் காப்பாற்றினால் மட்டுமே அடுத்த வளர்ச்சி திறக்கும் என்று இந்த வாரம் சொல்கிறது. எதையும் அவசரமாக முடிவெடுக்காமல் ஒரு படி பின்வாங்கி பார்த்தால் சரியான தீர்வு கிடைக்கும் என்ற பாடத்தை பிரபஞ்சம் கற்பிக்கிறது. மனதை முன்பு காயப்படுத்திய ஒருவர் நினைவுக்கு வரலாம் அல்லது பழைய ஏமாற்றம் மீண்டும் மேலெழலாம். ஆனால் நீங்கள் அந்த நெகட்டிவ் இணைப்பிலிருந்து விடுபட ஆரம்பிக்கிறீர்கள். மனக்கசப்பு இருந்தாலும் இதுவே சிகிச்சை ஆரம்பமாகும் வாரம். திருமண வாழ்க்கையில் அன்னெசரி வேர்ட்ஸ் அவாய்ட் செய்யுங்க. சிறு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் இறுதியில நல்ல சமநிலை திரும்பும். காதலில் பழைய வேதனை இன்னும் மனதில் இருக்கும். ஆனால் புதிய பார்வை, புதிய நம்பிக்கை இந்த வாரம் உதவும். தொழில் மற்றும் வேலை பகுதியில் ஸ்லோ அண்ட் ஸ்டெடி growth இருக்கும். பிரஷர் இருந்தாலும் நீங்கள் பெர்ஃபெக்ட் ஹேண்டில் செய்வீங்க. உங்களுடைய ப்ரொஃபஷனல் ஸ்கில்ஸ் பேலன்ஸா இருக்கும். மாணவர்களுக்கு இது போக்கஸ் மீண்டும் திரும்பும் வாரம். கவனம் சிதறி இருந்தால் இப்போது ட்ராக்குக்கு வரும். பணவரவு சீராக இருக்கும். தேவையில்லாத செலவுகளிலிருந்து விடுபடும் எனர்ஜி உருவாகும். உடல், மனம் இரண்டிற்கும் ஓய்வு தேவை. நல்ல தூக்கம் மிக முக்கியம். அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் லேசான நீலம், வெள்ளை. உங்களுக்கான பரிகாரம்: ஒவ்வொரு காலையும் 30 வினாடிகள் உங்கள் மார்பு பகுதியில் கையை வைத்து நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், நான் குணமாகிறேன் என்று மெதுவாக சொல்லுங்கள். முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்ற நாட்கள் 12, 15, 17. மொத்தத்தில் இது மனசு சுத்தமாகும், பழைய காயங்கள் ஹீல் ஆகும் சக்தியுள்ள வாரம். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கு. மிதுன ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்களுக்குள் ஒரு பெரிய இன்னர் ஷிஃப்ட் ஆரம்பமாகிறது. இப்போது உங்களுக்கு பொருந்தாதது உங்களை சோர்வடைய செய்யும். எதிலிருந்தும் நீங்கள் மெதுவாக விலகுகிறீர்கள். இது ஓடிவிடுதல் அல்ல, உங்களுக்கான உண்மையான பாதையை தேடிச் செல்லும் அறிவியல் முடிவு. இந்த வாரம் மனது அமைதியை நாடும். அன்னெசரி கனெக்ஷன்ஸ் அல்லது ரிப்பீட்டட் டிசப்பாயின்ட்மெண்ட்ல இருந்து டிஸ்டன்ஸ் தேவைப்படலாம். ஒரு சிறிய அமைதியும் தனிமையும் உங்களுக்கு தேவையானது. ஆனால் அதே நேரத்தில் யூனிவர்ஸ் தரும் ஒரு நல்ல வாய்ப்பை எமோஷனல் டயர்ட்னஸ் காரணமாக தவற விடாதீர்கள். திருமண வாழ்க்கையில் நீங்கள் சற்று இன்ட்ரோவர்ட் மூடில் இருக்கலாம். லைஃப் பார்ட்னருக்கு உங்கள் ஃபீலிங்ஸை ஓபனாக சொல்லினால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை தவிர்க்கலாம். காதலில் ஒருவர் குறித்து உறுதியாக இல்லாத நிலையில் இருப்பீர்கள். ஆனால் உண்மையில் எதிரே இருக்கும் நபரின் இன்டென்ஷன் நல்லதுதான். காதலில் ஒருவரை குறித்த உறுதியாக இல்லாத நிலையில் இருப்பீர்கள். ஆனால் உண்மையில் எதிரே இருக்கும் நபரின் இன்டென்ஷன் நல்லதே. உங்கள் மனக்குழப்பம் கிளாரிட்டியாக மாறும். தொழிலில் நீங்கள் மாற்றத்தை யோசிக்கிறீர்கள் அல்லது மாற்றம் உங்களை நோக்கி வருகிறது. இதன் முடிவு நல்லதுதான். புதிய ஜாப் பற்றிய வாய்ப்பு வரலாம். மாணவர்களுக்கு இது போக்கஸ் திரும்பும் வாரம்.
டிஸ்ட்ராக்ஷனிலிருந்து விலகி டீப் ஸ்டடி மோட்ல செல்ல உதவும். பண வரவு பகுதியில் ஸ்லோ மூவ்மெண்ட் இருந்தாலும் அன்னெசரி லாஸ் தவிர்க்கப்படும். இது பெரிய பிளஸ். மன ரீதியாக நீங்கள் ஹீல் ஆகும் ஆரம்ப கட்டம் இது. பாஸ்ட் டிசப்பாயின்ட்மெண்ட்ல இருந்து ஸ்லோ ரெக்கவரி நடக்கும். அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் லேசான கிரீன் ஒயிட். பரிகாரம் ஒவ்வொரு காலை 2 நிமிடம் நான் என்னை புரிந்து கொள்கிறேன், நான் என் வாழ்க்கையை நிம்மதியாக நடத்துகிறேன் என்று மூச்சுடன் சேர்த்து மெதுவாக மனதில் சொல்லுங்கள். முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்ற நாட்கள் 14, 16. மொத்தத்தில் இந்த வாரம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஹார்ட் டிடாக்ஸ் வீக் போல இருக்கும். தேவையில்லாததை விட்டுவிட்டு நல்லதை உணரத் தொடங்கும் ஆற்றல். அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் மனம், புத்தி, தைரியம் மூன்றும் ஒன்றாக சேர்ந்து செயல்படும் ஒரு சக்தி வாய்ந்த காலம் இது. நீங்கள் இந்த வாரம் மிக தெளிவாக யோசிப்பீர்கள். உண்மையை நேராக சொல்லுவீர்கள். முடிவுகளிலும் பிரச்சனைகளிலும் நல்ல லீடர்ஷிப் காட்டுவீர்கள். உங்கள் வார்த்தைகளின் வலிமை உயர்ந்திருக்கும். மற்றவர்கள் உங்களை நம்பி வருவார்கள். ஸ்ட்ரென்த் கைடன்ஸ் இந்த வாரம் எந்த சவாலாக இருந்தாலும் அதை கோபமாக அல்ல, அமைதியாக மென்மையான தைரியத்துடன் ஹேண்டில் செய்ய வேண்டும். இதனால் பெரிய பிரச்சனையும் சாதாரணமாக மாறும். திருமண வாழ்க்கையில் நீங்கள் பிராக்டிக்கலாக அப்ரோச் செய்யும் போது லைஃப் பார்ட்னர் உணர்ச்சி வசப்பட்டவராக இருக்கலாம். பேஷன்ஸ் வைத்தால் மிக நன்றாக சீராகும். காதலில் நீங்கள் எதை பற்றி டவுட் வைச்சிருந்தாலும் இந்த வாரம் தெளிவு கிடைக்கும். நீங்கள் சற்றே டிஸ்டன்ஸாக நடந்தாலும் உங்கள் டிக்னிட்டி அவர்களை உங்களை மதிக்க வைக்கும். தொழில் மற்றும் வேலை பகுதியில் இது பவர்ஃபுல் வீக். புதிய பொறுப்பு, புதிய அத்தாரிட்டி, உங்கள் அறிவு மதிக்கப்படும். நீங்கள் சொல்லும் டெசிஷனை எல்லோரும் ஃபாலோ பண்ணும் எனர்ஜி. மாணவர்களுக்கு இது கான்சென்ட்ரேஷன் அதிகரிக்கும் வாரம். காம்படிட்டிவ் எக்ஸாம் அல்லது பிரசன்டேஷன் இருந்தால் வெற்றிக்கு மிக ஏற்ற காலம். பணவரவில் ஸ்டெபிலிட்டி இருக்கும். ஆனால் அன்னெசரி எமோஷனல் ஸ்பெண்டிங்கை தவிர்க்கவும். மன ரீதியாக இது இன்னர் ஸ்ட்ரென்த் வெளிப்படும் சக்தி. பழைய பயம், தாழ்வு என எதுவும் உங்களை கண்ட்ரோல் செய்ய முடியாது. அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் கிரே ஆர் கோல்டன் கலர். உங்களுக்கான பரிகாரம் ஒவ்வொரு காலையிலும் ஒரு நிமிடம் உங்கள் இதய பகுதியில் கையை வைத்து நான் அமைதியாகவும் வலிமையானவராகவும் இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்ற நாட்கள் 12, 13, 17. மொத்தத்தில் கடகராசிக்காரர்களுக்கு இது புத்திசாலித்தனமும் தைரியமும் இணையும் வாரம். அடுத்ததாக சிம்மம்.
சிம்மராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் நேராக முன்னேற வேண்டும், எந்த தடையும் என்னை தடுக்க முடியாது என்ற சக்தி வாய்ந்த எனர்ஜி வரும். நீண்ட நாட்களாக நீங்கள் காத்திருந்த முன்னேற்றம், உறுதி, கட்டுப்பாடு இப்போது உங்கள் கையில் உள்ளது. நீங்கள் ஒரு குறிக்கோளில் போக்கஸ் செய்தால் எந்த டிஸ்ட்ராக்ஷனுக்கும் இடமில்லை. வெற்றி உங்களின் பக்கம். ஆனால் இந்த வாரம் சிறிய இடையூறுகள், அன்னெசரி ஆர்குமெண்ட்ஸ், காம்படிஷன், மற்றவர்களின் கருத்து மோதல் ஆகியவை வரலாம். ஆனால் கவலை வேண்டாம், இது உங்கள் குரோத்துக்கான எனர்ஜி கிளாஷ் மட்டுமே. இதில் காமாக, கான்பிடென்டாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியும். அனுபவம் உள்ள ஒருவர், சீனியர், மென்டர், டீச்சர் அல்லது குடும்பத்தில் பெரியவர், இவர்களிடம் இருந்து வரும் ஒரு ஆலோசனை உங்களுக்கு மிகப்பெரிய திறவுகோல் ஆகும். வேல்யூஸ், டிசிப்ளின், ரைட் மெத்தட், இதையே யூனிவர்ஸ் எதிர்பார்க்கிறது. திருமண வாழ்க்கையில் உங்கள் எனர்ஜி இந்த வாரம் ஸ்ட்ராங்காக இருக்கும். கருத்து மோதல் வரலாம், ஆனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் உறவு மிக நன்றாக சீராகும். காதலில் சில காம்படிட்டிவ் ஃபீலிங்ஸ் வரலாம். அவருக்கு நான் முக்கியமா என்ற கேள்வி வரும். இந்த வாரம் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சீரியஸ் டைரக்ஷனுக்கு கொண்டு செல்லும். தொழில் மற்றும் வேலை பகுதியில் இது மிக பவர்ஃபுல் வீக். நீங்கள் செய்யும் முயற்சிகள் ரெகக்னிஷன் கொடுக்கும். ப்ரமோஷன் அல்லது லீடர்ஷிப் வைப் அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு இது டிசிப்ளின், ரொட்டீன் மற்றும் எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு மிகவும் நல்ல வாரம். டீச்சர் கைடன்ஸ் மிக முக்கியம். பணவரவு பகுதியில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஆனால் ஆர்குமெண்ட்ஸ் காரணமாக இம்பல்சிவ் ஸ்பெண்டிங் அவாய்ட் செய்யவும். மன ரீதியாக இது இன்னர் விக்டரி கிடைக்கும் விதமான காலம். பழைய டவுட், பயம், கன்ஃபியூஷன் எல்லாம் தெளிவாகும். அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ராயல் ப்ளூ ஆர் ரெட். அனைவரும் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம், ஒவ்வொரு காலை 30 வினாடி நேராக நின்று நான் என் பாதையை தெளிவாக பார்க்கிறேன், நான் முன்னேறுகிறேன் என்று சொல்லுங்க. முக்கிய முடிவுகளுக்கு ஏற்ற நாட்கள் 14, 18. மொத்தத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு இது வெற்றி, போட்டி, முடிவு, முன்னேற்றம் இணையும் சக்தி வாய்ந்த வாரம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் புதிய ஆரம்பம், புதிய ஆற்றல், புதிய வாய்ப்பு ஆகியவை மிக தெளிவாக தெரியும். இந்த வாரம் ஆக்ஷனாக மாறக்கூடிய இன்ஸ்பிரேஷன் வாரம். நீங்க நீண்ட நாளா செய்து பார்க்க நினைத்தது, தொடங்க வேண்டியது, சொல்ல வேண்டியது எதையும் this week you will boldly initiate. உங்களின் கிரியேட்டிவிட்டி, ஸ்பார்க், எனர்ஜி, motivation எல்லாம் உயர்ந்து இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் மனதை கட்டி போட்டிருந்த பயம், டவுட், ஓவர் திங்கிங் விஷயங்களை அதிகமாக அனலைஸ் பண்ணும் பழக்கம், இவை எல்லாம் இப்போது மெதுவாக விடுபடும். இது ட்ரூ லிபரேஷன் வீக். நான் என்ன செய்ய முடியும் என்ற கேள்விக்கு இந்த வாரம் நீங்கள் தான் ஆன்சர் போட்டு காட்டுவீர்கள். திருமண வாழ்க்கையில் புதிய அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகும். முன்பிருந்த சைலண்ட் டிஸ்டன்ஸ் இப்போது குறையும். நீங்கள் ஓபனாக பேசும்போது உறவில் வார்ம்த் திரும்பும். காதலில் இது ஃப்ரெஷ் பிகினிங். சிங்கிளா இருந்தால் நியூ அட்ராக்ஷன் வர வாய்ப்பு அதிகம். எக்ஸிஸ்டிங் ரிலேஷன்ஷிப்பில் எக்ஸைட்மெண்ட் மற்றும் கிளாரிட்டி வரும்.
தொழில் மற்றும் வேலை பகுதியில் இது புதிய ப்ராஜெக்ட், புதிய ஐடியா, புதிய மோட்டிவேஷன் வரக்கூடிய வீக். லாங் பெண்டிங் இருந்த ஒன்று ஃபைனலா மூவ் ஆகும். மாணவர்களுக்கு இது கான்பிடன்ஸ் அதிகரிக்கும் காலம். கவனம், clarity, ஆக்டிவ் லேர்னிங் எல்லாம் இருக்கும். பணவரவு பகுதியில் ஸ்லோ ஆனாலும் ஸ்டெடி growth. Unnecessary டென்ஷனிலிருந்து மைண்ட் ஃப்ரீ ஆகும். மன ரீதியாக இது ரிலீஸ் அண்ட் ரைஸ் எனப்படும் பவர்ஃபுல் எனர்ஜி. ஓவர் திங்கிங்கை வென்று நீங்கள் முடிவெடுத்து முன்னேறும் வாரம். அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு ஆர் லைட் எல்லோ. உங்களுக்கான பரிகாரம்: ஒவ்வொரு காலையும் ஒரு நிமிடம் கையில் சிறிது தண்ணீர் எடுத்து அதை பூமியில் ஊற்றும் போது, என் பழைய பயங்கள் கரைகிறது, புதிய சக்தி எனக்கு வருகிறது என்று மனதில் சொல்லுங்கள். முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்ற நாட்கள் 12, 15, 17. மொத்தத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு இது புது சக்தி, புது வழி, புது தைரியம் கிடைக்கும் பிரபஞ்ச வாரம். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம், நேர்மறை ஒளி, வெற்றி, வேகமான முன்னேற்றம் ஆகியவை ஒன்று சேர்ந்து வந்து நிற்கிறது. நீங்கள் எது செய்கிறீர்களோ அதில் பிரைட்னஸ், clarity, ஹாப்பினஸ், சக்சஸ் அனைத்தும் உங்கள் பக்கம். பிரபஞ்சம் உங்களை ஆதரித்து நிற்கும் நேரம் இது. விஷயங்கள் வேகமாக நடக்க ஆரம்பிக்கும். தாமதமாக இருந்த விஷயங்களும் இப்போது ஸ்பீடாக, ஸ்மூத்தாக தீரும். நல்ல செய்திகள், திடீர் முன்னேற்றங்கள், டிராவல் பிளான்ஸ், குவிக் ரெஸ்பான்சஸ் இவை எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். திருமண வாழ்க்கையில் வார்ம், ஹாப்பினஸ், பிளேஃபுல் எனர்ஜி மீண்டும் வரும். நீங்களும் உங்கள் லைஃப் பார்ட்னரும் ஒரு காமன் கோலில் ஒரே டைரக்ஷன்ல போவீங்க. இதுக்கு மேல என்ன பிளெஸிங் வேண்டும்? காதலில் இது மிகவும் நல்ல வாரம். New love, confession, message, call, meeting அனைத்தும் வெரி பாசிட்டிவ். எக்ஸிஸ்டிங் ரிலேஷன்ஷிப்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் அது மிக வேகமாக கிளியர் ஆகும். தொழிலை பொறுத்தவரை இது massive progress week. Appreciation, visibility, recognition, new opportunity, fast approvals எல்லாமே வரும் எனர்ஜி. மாணவர்களுக்கு இது மிக bright period. Focus, confidence, memory power எல்லாம் பீக்ல இருக்கும். எக்ஸாம்ஸ், அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும். ரொம்ப மோசமா இருந்த விஷயம் கூட சடனா இம்ப்ரூவ் ஆகும். மன ரீதியாக இது happy, free, confident, open hearted week. பழைய மென்டல் பேர்டன்கள் டிசால்வ் ஆகும். அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் கோல்ட் ஆர் எல்லோ. உங்களுக்கான பரிகாரம்: காலை எழுந்ததும் சூரிய ஒளி முகத்தில் 30 வினாடி பட்டாலே போதும். மனம், உடல், ஆரா எல்லாம் கிளென்ஸ் ஆகும். முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்ற நாட்கள் 13, 16. மொத்தத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு லிட்ரலி வெற்றி, ஒளி, வேகம், மகிழ்ச்சி வாரமாக இருக்கும்.
அடுத்ததாக விருச்சகம். விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் இரண்டு சக்தி வாய்ந்த ஃபெமினைன் எனர்ஜிஸ், செயல், தைரியம், கவர்ச்சி மற்றும் அறிவு, தெளிவு, சரியான முடிவு ஒன்றாக இணைகின்றன. இது உங்கள் வாரம் முழுவதும் நான் என்ன முடிவு செய்கிறேனோ அது சரியாகவே இருக்கும் என்ற கான்பிடன்ஸ, அதே சமயம் அளவான புத்திசாலித்தனத்தையும் தருகிறது. இந்த வாரம் நீங்க unusually bold, charismatic, action oriented மோட்ல இருப்பீங்க. நீங்கள் சொல்லும் வார்த்தைக்கு வெயிட் இருக்கும். நீங்கள் செய்யும் செயலுக்கு ரெஸ்பெக்ட் வரும். உற்சாகத்தோடு செயல்படுங்க, ஆனால் உணர்ச்சியை விட்டு புத்திசாலித்தனத்துடன் முடிவெடுங்க என்று யூனிவர்ஸ் ஜென்டில் ரிமைண்டர் பண்றாங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த வாரம் லீட் எடுப்பீர்கள். கிளியர் கம்யூனிகேஷன் இருந்தால் எந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் நீங்கும். காதலில் ஒருவர் உங்களை மிகவும் அட்மையர் செய்கிறார். ஆனால் உங்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் நேச்சர் காரணமாக அவர்கள் கொஞ்சம் மௌனமாக இருக்கலாம். இந்த வாரம் கிளாரிட்டி வரும். யாரின் இன்டென்ஷன் உண்மையோ, யார் ஆக்டிங்ல இருக்கிறாரோ தெரிந்து விடுவீர்கள். தொழில் மற்றும் வேலையை பொறுத்தவரை வெரி பவர்ஃபுல் வீக். உங்க ஐடியாஸ் ஷைன் ஆகும். உங்கள் லீடர்ஷிப் மதிக்கப்படும். பெண்கள் கிட்ட இருந்து மிகப்பெரிய ஸ்ட்ராங் சப்போர்ட் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கும். டெசிஷன்ஸ், நெகோசியேஷன்ஸ், இன்டர்வியூஸ், பிரசன்டேஷன்ஸ் அனைத்திலும் உங்கள் ஷார்ப் அண்ட் கிளாரிட்டி வெற்றி தரும். மாணவர்களுக்கு இது ஃபோக்கஸ் மற்றும் டிசிப்ளின் உயர்வதற்கான நல்ல காலம். லாஜிக் பேஸ்டு சப்ஜெக்ட்ல சூப்பரா இம்ப்ரூவ் பண்ணுவீங்க. பணவரவு பகுதியில் எமோஷனலி இன்ஃபுளுயன்ஸ் டெசிஷனை அவாய்ட் செய்யலாம். பிராக்டிக்கல் பிளானிங்கில் வந்தால் நல்ல ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். மனநிலையை பொறுத்தவரை இது self confidence, self respect, sharp clarity கிடைக்கும் வாரம். எந்த பயம் இருந்தாலும் அது இன்டெலிஜென்டா சால்வ் ஆகும். அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மரூன், ராயல் பர்பிள். அனைவரும் செய்யக்கூடிய பரிகாரம், ஒவ்வொரு காலையும் ஒரு நிமிடம் இன்று நான் தெளிவாகவும் தைரியமாகவும் இருக்கிறேன் என்று சொல்லுங்க. இது உங்கள் ஆராவை மிகப்பெரிய அளவில் ஸ்ட்ரென்தன் செய்யும். முக்கிய முடிவுகளுக்கு ஏற்ற நாட்கள் 12, 14, 17. மொத்தத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இது power plus clarity plus success தரும் வாரம். அடுத்ததாக தனுசு. தனுசு ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்களின் ஆற்றல் மிகவும் சமநிலை, உள்ளார்ந்த அமைதி, உணர்ச்சி முதிர்ச்சி நிறைந்ததாக இருக்கும். நீங்கள் எதை செய்ய விரும்பினாலும் சரியான அளவிலும் சரியான முறையிலும் அமைதியாக செய்தால் அதற்கான விளைவு 100% நன்மையாக வரும். இது பொறுமை, டிவைன் டைமிங், ஸ்பிரிச்சுவல் அலைன்மெண்ட் ஆகியவற்றின் வாரம். இந்த வாரத்தில் நீங்கள் அன்னெசரியா கோபப்படுறது, ஃப்ரஸ்ட்ரேஷன், ஓவர் ரியாக்ஷன் ஆகியவற்றை தவிர்த்து பெர்ஃபெக்ட் பேலன்ஸோட செயல்படுவீர்கள்.
உங்களோட இமோஷனல் மெச்சூரிட்டி உங்களின் மிகப்பெரிய சக்தி. இந்த வாரம் நீங்கள் மற்றவர்களுக்காக நிம்மதியான ஆலோசகர், ஹீலர் போன்ற எனர்ஜியாக மாறுவீர்கள். திருமண வாழ்க்கையில் நீங்கள் காமாக பேசுறதுனால வீட்டில் அமைதி மற்றும் அன்பு அதிகமாகும். லைஃப் பார்ட்னர் சில விஷயங்களில் சென்டிமெண்டலாக இருந்தாலும் நீங்கள் அவர்களை சரியான முறையில் ஹேண்டில் செய்வீர்கள். இதனால் உறவு மேலும் டீப்பன் ஆகும். காதலில் இது மிக அழகான வாரம். ஒரு மன அமைதி, சோல்ஃபுல் கனெக்ஷன், டீப் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களை நெருக்கமாக்கும். சிங்கிளா இருந்தா ஒரு மெச்சூர், எமோஷனலி கிரவுண்டட் பர்சன் உங்க லைஃபுக்கு வரலாம். தொழில் மற்றும் வேலை பகுதியில் இது ஸ்மூத் ப்ராக்ரஸ், அன்னெசரி ஸ்ட்ரெஸ் குறையும். அனைவரும் உங்கள் ப்ரொஃபஷனலிசமை அட்மையர் செய்வார்கள். மாணவர்களுக்கு இது கான்சென்ட்ரேஷன் மற்றும் பொறுமை உயர்ந்து ஸ்டடியில் ஸ்டெடி இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். பணவரவில் நல்ல நிலைத்தன்மை, ஸ்லோ ஆனாலும் கன்சிஸ்டன்ட் ஃப்ளோ வரும். மன ரீதியாக இது healing, emotional balance, inner security கிடைக்கும் வாரம். அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ப்ளூ ஆர் சில்வர். உங்களுக்கான பரிகாரம் காலை 2 நிமிடம் ஆழமாய் மூச்சை இழுத்து எனக்கு தேவையான அமைதி என்னுள் உள்ளது என்று சொல்லுங்க. இது உடனே உங்கள் மனதை சமநிலைப்படுத்தும். முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்ற நாட்கள் 15, 18. மொத்தத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இது அமைதி பிளஸ் புரிதல் பிளஸ் உண்மையான வளர்ச்சி கிடைக்கும் ஸ்பிரிச்சுவல் வீக். அடுத்ததாக மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் உதவி, பரிமாற்றம், முன்னேற்றம், எதிர்கால விரிவு ஆகிய அனைத்தும் ஒன்றாக சேரும். இந்த வாரம் நீங்கள் தரும் உதவி, உங்கள் நன்மை, உங்கள் அர்ப்பணிப்பு அனைத்தும் பல மடங்காக திரும்ப கிடைக்கும். யாருக்காவது பினான்சியலி ஆர் எமோஷனலி சப்போர்ட் பண்ணினால் அதற்கான பிளெஸிங் மிகவும் உயர்வாக இருக்கும். Universe itself returning your good karma. அதே நேரத்தில் நீங்கள் காத்திருந்த பெரிய முயற்சிகள் இப்போது விரிவடையும். புதிய வாய்ப்புகள், புதிய திசைகள், வெளிநாட்டு தூர பயணம், புதிய பிசினஸ் ஐடியா, கரியர் எக்ஸ்பென்ஷன் இவை அனைத்தும் இந்த வாரத்தில் விசிபிளா தெரிய ஆரம்பிக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை வீட்டில் மியூச்சுவல் சப்போர்ட் அதிகரிக்கும். லைஃப் பார்ட்னர் உங்களை மதித்து பார்க்கும் ஒரு பியூட்டிஃபுல் மொமெண்ட் வரும். நீங்க லாங் டேர்ம் ஃபேமிலி பிளான்ஸ் பற்றி பேச நல்ல நேரம். காதலை பொறுத்தவரை பார்ட்னர் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து ஓபனா பேசுவார். டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்ல இருந்தா கம்யூனிகேஷன் இம்ப்ரூவ் ஆகும். சிங்கிளா இருந்தால் லாங் டேர்ம் பொட்டன்ஷியல் உடைய ஒருவர் உங்கள் ரேடரில் வரலாம். தொழிலை பொறுத்தவரை இது growth plus recognition week. New clients, new project, big opportunity போன்றவை வரும் வாய்ப்பு அதிகம். டீம் சப்போர்ட் கூடும். You will take practical decisions that open new doors. மாணவர்களுக்கு ஸ்டடிஸில் steady improvement, planning, time management, long term goals அனைத்தும் கிளியர் ஆகும். காம்படிஷன் எக்ஸாம்க்கு இது பாசிட்டிவ் பீரியட். பணவரவை பொறுத்தவரை பினான்சியல் பேலன்ஸ் மிக நன்றாக இருக்கும். மணி இன்ஃப்ளோ ஸ்டடியா இருக்கும்.
கடன் செட்டில் ஆகும். மன ரீதியாக இந்த வாரம் நீங்கள் நான் செய்யும் முயற்சி பயனளிக்கும் என்ற பாசிட்டிவ் கான்பிடன்ஸில் இருப்பீர்கள். பாஸ்ட் டிசப்பாயின்ட்மெண்ட்ஸை விட ஃபியூச்சர் குரோத்தை நோக்கி மூவ் ஆகும் பிரைட் டைம். அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் கிரீன் ஆர் பிரவுன். உங்களுக்கான பரிகாரம், ஒரு நாளில் ஒருவருக்காவது ஒரு சிறிய நல்ல செயல் செய்யுங்கள். ஒரு நல்ல வார்த்தை, உதவி, ஷேர்டு ஃபுட், எனி திங். இந்த வாரத்தின் பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்ற நாட்கள் 12, 14, 17. மொத்தத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு இது தாராளம், வளர்ச்சி, விரிவடைந்த எதிர்காலம் என்று விளங்கும் சூப்பர் ப்ரொடக்டிவ் வீக். அடுத்ததா கும்பம். கும்பராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் இரண்டு சக்தி வாய்ந்த எனர்ஜி இணைகிறது. இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? இது ஒரு டேர்னிங் பாயிண்ட் வீக். நீங்கள் எதை பற்றி முடிவெடுக்க முடியாமல் இருந்தீர்களோ அந்த விஷயத்தில் யூனிவர்ஸ் உங்களுக்கு மிக வேகமாக clarity தரும் நேரம். இரண்டு சாய்சஸ், இரண்டு பீப்புள் அல்லது இரண்டு பாதைகள் இடையே சிக்கி இருக்கலாம். மனம் ஒரு பக்கம், நியாயம் ஒரு பக்கம், எது சரி என்று உள்ளே சைலண்ட் கான்ஃபிளிக்ட். ஆனால் இந்த குழப்பம் நீண்ட நேரம் நீடிக்காது. ஏன்னா விஷயங்கள் வேகமா முடிவுக்கு வரப்போகுது. நீங்கள் காத்திருந்த தகவல், ஆன்சர், message, அப்ரூவல், ரெஸ்பான்ஸ் எல்லாமே விரைவில் வரப்போகுது. டிலேயா இருந்த விஷயங்கள் சடனா சரியாக ஆரம்பிக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை சைலண்ட் டென்ஷன் இருந்தா அது கிளியர் ஆகும். நீங்கள் ஓபன் கம்யூனிகேஷன் செய்யும் போது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உடனே கரையும். இந்த வாரம் டெசிஷன்ஸை காமா பேசினா ஹார்மனி திரும்பும். காதலை பொறுத்தவரை உங்களுக்குள் குழப்பம் இருந்தாலும் பார்ட்னரிடமிருந்து ஒரு குயிக் கிளாரிபிகேஷன் வரும். சிங்கிளா இருந்தா sudden attraction, quick message, unexpected proposal போன்ற சர்ப்ரைஸ் எனர்ஜி வரும். வேலையை பொறுத்தவரை பெண்டிங் ஒர்க்ஸ் மூவ் ஆகும். ஸ்டக் இருந்த அப்ரூவல் ரிலீஸ் ஆகும். சடன் ப்ராக்ரஸ் வரும். New communication, interview call, client response, travel opportunity all favourable. மாணவர்களுக்கு கன்ஃபியூஷன் ஃபேஸ் முடிவடையும். ஸ்டடி ஃபோக்கஸ் இம்ப்ரூவ் ஆகும். இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் ஆப்பர்ச்சுனிட்டி சடனா வரும். பணவரவை பொறுத்தவரை பினான்சியல் டெசிஷன் clarity கிடைக்கும். Blocked money or pending payment release ஆகும். மனநிலையை பொறுத்தவரை மூடியிருந்த எனர்ஜி ரிலீஸ் ஆகும். ஆன்சைட்டி குறையும். You will finally feel now I know what to do. அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் லைட் ப்ளூ ஆர் சில்வர். உங்களுக்கான பரிகாரம், ஒரு நிமிடம் கண்களை மூடி உங்கள் இதயத்தின் மீது கை வைத்து எனக்கு தேவையான பதில் என்னை நோக்கி வருகிறது என்று மெதுவாக சொல்லுங்கள். இது கன்ஃபியூஷனை ரிலீஸ் செய்து இன்ட்யூஷனை ஷார்பன் செய்யும். முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்ற நாட்கள் 13, 16. மொத்தத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு இது குழப்பம் முடிந்து வேகம் தொடங்கும் வாரம்.
அடுத்ததாக மீனம். மீனராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையை மெதுவாகவும் அழகாகவும் மலரச் செய்யும் சக்தி உங்களுக்குள் எழுகிறது. உங்கள் உள்ளத்தில் இருந்து வரும் படைப்பாற்றல், அமைதி, பரிவு, செழிப்பு ஆகியவற்றை மிக வலுவாக காட்டுகிறது இந்த வாரம். நீங்கள் என்ன தொடுகிறீர்களோ அது வளர்ச்சி பெறும் காலம் இது. வீடு, குடும்பம், உறவுகள், பணம் எல்லாவற்றிலும் ஒரு மென்மையான ஆனால் உறுதியான முன்னேற்றம். உங்கள் சக்தியை சரியான பாதையில் வைத்து தினசரி சிறு முயற்சிகள் பெரிய பலன்களை கொடுக்கும் என அறிவுறுத்துகிறது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை குழந்தைகள், துணைவர், பெற்றோர் அனைவரிடமும் இந்த வாரம் அமைதி அதிகம் காணப்படும். வீட்டு சூழ்நிலை இனிமையாக இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்த மனபேதங்கள் தானாகவே கரைந்து போகும். கர்ப்பம், குழந்தை மகிழ்ச்சி போன்ற சக்திகளும் இந்த வாரத்தில் அதிகமாக காணப்படுகிறது. தொழில் மற்றும் வேலையை பொறுத்தவரை பொதுவாக ஆனால் மிக ஸ்டேபிளாக முன்னேற்றம். Consistency brings prosperity. நீங்கள் செய்த வேலை அங்கீகாரம் பெறும். புதிய ப்ராஜெக்ட் அல்லது ஸ்கில் பேஸ்ட் வேலைகளுக்கு இது நல்ல நேரம். காதல் பொறுத்தவரை ஒருவரை நீங்கள் மனதில் வைத்திருந்தால் அவரிடம் புரிதல் அதிகரிக்கும். எக்ஸிஸ்டிங் ரிலேஷன்ஷிப்பில் வார்ம்த் மற்றும் பாண்டிங் அதிகரிக்கும். காதலில் கமிட்மெண்ட் வைப்ஸ் மிக அதிகம். மாணவர்களுக்கு கவனம் நன்றாக இருக்கும். குறிப்பாக கிரியேட்டிவிட்டி, ஆர்ட்ஸ், டிசைன், ரைட்டிங் படிப்பவர்களுக்கு சூப்பரான வாரம். பிளானிங் செய்து உழைத்தால் பெரிய முடிவு கிடைக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 3, 6. அதிர்ஷ்ட நிறம் பிங்க், கிரீன், கிரீம் கலர். உங்களுக்கான பரிகாரம், ஒரு சிறிய தாவரத்தை, அதாவது துளசியை தவிர, உங்கள் வீட்டில் வைத்து சிறிது நீர் ஊற்றுங்கள். உலகம் முழுவதும் அமைதி கிடைக்கட்டும் என்று ஒரு 10 வினாடி மனதிற்குள் வேண்டிக் கொள்ளுங்கள். இதனால் உங்கள் சக்தி வாழ்க்கையில் மலரும். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாட்கள் 14, 16. மனநிலையை பொறுத்தவரை உங்கள் மனது அமைதியை தேடுகிறது, அது கிடைக்கும். குறைந்த கவலை, அதிக நம்பிக்கை, அழகான முன்னேற்றம். மொத்தத்தில் இந்த வாரம் மீனராசிக்காரர்களுக்கு சக்தி வாய்ந்த வளர்ச்சி வாரம். அமைதி, அன்பு, செழிப்பு, மெதுவான ஆனால் நிச்சயமான முன்னேற்றம் அனைத்தும் உங்கள் பக்கம். இந்த வார ராசி பலன் உங்களுக்குள் ஒரு நேர்மறை உணர்வை, ஒரு புதிய நம்பிக்கையை உருவாக்கி இருக்கிறது என்று நம்புகிறேன். எதை சந்தித்தாலும் அந்த சவால்களை வென்றெடுக்க உங்கள் உள்ளத்தில் போதுமான சக்தி இருக்கிறது. நம்பிக்கை இருக்கிற இடத்தில் அதிசயம் தோன்றும். சிறிய முயற்சிகள் செய்து கொண்டே இருந்தால் பெரிய மாற்றங்கள் தானாக வரும். என்னுடைய இந்த ராசி பலனை அன்புடன் கேட்டு ஆதரித்து உங்கள் வாழ்க்கையை மாற்றும் பயணத்தில் என்னையும் சேர்த்ததற்கு மனமார்ந்த நன்றிகள். உங்கள் நாட்கள் ஒளி நிறைந்ததாகவும், உடல் மனம் அமைதியாகவும், உங்கள் முயற்சிகள் பலன் தருவதாகவும் பிரபஞ்சம் ஆசீர்வதிக்கட்டும். அடுத்த வீடியோவில மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். ஒளியுடன் இருங்கள், சக்தியுடன் முன்னேறுங்கள். நன்றி, வணக்கம்.